City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
India முழுவதும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில், தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் சார்பில் காங்கிரஸ் கட்சிக்காக காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் நலம் விரும்பிகள், அரசாங்கம் மற்றும் பல்வேறு துறை சார்பிலும் எங்களுக்கு நிறைய சொத்துக்களை கடந்த காலங்களில் வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி. அதே சொத்துக்களை காங்கிரஸ் கட்சியினர், காங்கிரஸ் நண்பர்கள், காங்கிரஸ் அனுதாபிகள், காங்கிரஸ் நலம் விரும்பிகள் அந்த சொத்துக்களை எல்லா மாவட்டங்களில், நகரங்களில், கிராமங்களில், எல்லா நிலைகளிலும் அதை சிறப்பாக பராமரித்தும் பயன்படுத்தியும் வருகிறார்கள். காங்கிரஸ் கொள்கைகள், காந்திய கொள்கைகள், தலைவர் காமராஜருடைய தொண்டு சிறப்பு இவைகளையெல்லாம் நிறைவேற்றவும் செயல்படுத்தவும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருவதை பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரத்தில் காங்கிரஸ் சொத்துக்கள் எங்கெங்கு இருக்கிறது என்பதை கண்டறிந்தும் அவற்றை பாதுகாப்பது, பராமரிப்பது, அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்று காங்கிரஸ் வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, காந்திய கொள்கைகளின் முன்னேற்றம் இவைகளை பற்றி சரியான பகுத்தாய்வுகள் நடத்தி காங்கிரஸ் கட்சி முனைப்பாக அதை எடுத்து செல்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு கோவில்பட்டியில் வந்து எங்களுடைய சகோதரர்களை, நண்பர்களை சந்தித்து பேசியிருக்கிறோம். இங்கே சிறப்பாக இந்த இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இவையன்றி காங்கிரஸ் நண்பர்களும் தோழர்களும் எங்களை சந்தித்து பல்வேறு விதமான கருத்துக்களை, காங்கிரஸ் சொத்து இருக்கிற இடங்களை எல்லாம் எங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த இடங்களுக்கெல்லாம் செல்கிறோம், பார்க்கிறோம், அதை சிறப்பாக பராமரிப்ப அறிவுரைப்படுத்துகிறோம். மேற்கொண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை, அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, கார்கே அவர்கள், தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் மற்றும் நாங்கள் எல்லாம் இணைந்து இந்த சொத்துக்களை மேலும் வலிமைப்படுத்துவதற்கும் சிறப்பாக்குவதற்கும் முயற்சியை மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எஸ், நீங்கள் கேட்கலாம் இனிமேட்டு.
விஜயோட இந்த கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா உங்க விஜய் தவெகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ, நீங்கள் என்ன சொல் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் வைக்கணும்னு விரும்புறீங்களா?
இல்லை.
காங்கிரஸ் கட்சி ஒரு அகில இந்திய கட்சி, இது ஒரு மாநில கட்சி அல்ல. இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியை அடுத்த கட்டத்திற்கும் எதிர்கால திட்டங்களுக்குமான ஒரு இயக்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம், செயல்படுத்தி வருகிறோம். காங்கிரசின் கொள்கைகள் மகத்தான கொள்கைகள், காந்தியம்தான் இந்தியாவுக்கு விடிவெள்ளி மாற்று என்பதை நாங்கள் தெளிவாக வைத்து மனதில் வைத்திருக்கிறோம். அதே போல எங்கள் அகில இந்திய தலைமைதான் கூட்டணி பற்றிய முடிவுகளை எடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணியின் தலைவராக அருமை சகோதரர் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். அகில இந்திய அளவில் காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவராக விளங்குகிற எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இந்தியா கூட்டணிய முகமாக இருக்கிறார். அதே போல தமிழகத்தில் மிகச்சிறப்பாக கடந்த இருபது ஆண்டுகளாக நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கிறோம். இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி, கொள்கை கூட்டணி. தமிழகத்தில் கடந்த பஞ்சாயத்து தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இப்படி அனைத்திலும் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று நாட்டு மக்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கிற எங்களுடைய லட்சியத்தை அடைந்திருக்கிறோம். ஆகவே மேலும் வரும் காலத்திலும் இந்த கூட்டணி பலமான கூட்டணி, வெற்றி கூட்டணி. எனவே தமிழ்நாட்டு மக்கள் எங்களை மீண்டும் அங்கீகரிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதற்கு காரணம் ஒன்று, நம்முடைய இந்தியா கூட்டணிய முகமாக திகழ்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்காண்டு ஆட்சியில் இந்தியாவிலே முதன்மையான முதலமைச்சராக தெரிகிறார், அறியப்படுகிறார். பத்திரிகைகள், ஊடகங்கள் மற்றும் சமூக கட்டமைப்புகளில் இந்தியா தமிழ்நாடு முன்னேறி இருப்பதற்கான ஆதாரங்களை மத்திய அரசே வெளியிட்டிருக்கிறது. பல்வேறு துறைகள் தமிழகம் முன்னிலைப்படுத்துவதை மத்திய அரசு உறுதிப்படுத்துகிறது. ஆகவே அது மட்டுமின்றி சமூக பொருளாதார மாற்றங்களை உடைய மாநிலமாக இது பார்க்கப்படுகிறது. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு இந்தியாவிலே எந்த மாநிலம் பெறவில்லை, வளர்ச்சி பெறவில்லை. வளர்ச்சி குறியீட்டில் தமிழகம் முதல்நிலை வகிக்கிறது. மற்ற மாநிலங்கள் ஐந்து, ஆறு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று என்று தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு ஒன்பது புள்ளி அறுபத்தொன்பது என்ற இடத்தை அடைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த ஆட்சி வருவதற்கு முன்னர் தமிழ்நாடு கடைசியில் இருந்தது, சமூக பொருளாதார கட்டமைப்பு வசதிகள் இல்லை. இப்பொழுது முதன்மை நிலைக்கு வந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய விஷயம், இது பாராட்டக்கூடிய விஷயம். இது மட்டுமன்றி மத்திய அரசு பல்வேறு காரணிகளை முன்னிலைப்படுத்தி பல்வேறு துறைகளை, பெரும்பான்மை துறைகளை முதன்மையான மாநிலம் என்று அறிவித்திருக்கிறது. ஆகவே இதெல்லாம் ஒரு குறியீடுகள், மக்கள் நம்பிக்கையை பெற்ற அரசாக திறகுள்தான் நாங்கள் மீண்டும் ஆட்சி வரும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.
சட்டமன்ற தேர்தல் வந்து நெருங்கி வந்துருச்சு. ஆனால் தூத்துக்குடியில் மட்டும் இது வரைக்கும் காங்கிரஸ் சார்பாக வந்து மாவட்ட பொ- பொறுப்பாளர்களை யாருமே நியமிக்காம அப்படியே இருந்துருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? தேர்தலுக்கு சரியா வருமா?
இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்படும்.
ஏற்கனவே இந்த மாவட்ட கமிட்டி நிரூபிப்பதற்கு ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் உங்களுடைய கேள்வி நியாயமான கேள்வி. காங்கிரஸ் நண்பர்களும் அதை எங்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். விரைவில் இந்த மாவட்டத்திற்கு தலைவரை நியமிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமைக்கு நாங்கள் தெரிவிப்போம். உங்கள் யோசனைக்கு நன்றி.